வணக்கம். இது நம்ம தேவர் சமுதாய இளைஞர் அனைத்து பேரும் கேட்கணும், பெரியவர்களிருந்து அனைத்து பேரும். இளைஞர்களுக்கு நான் மெயினாக சொல்கிறேன், நல்லா ஒன்று சொல்லிட்டேன். நான் வந்து திருமாறஞ்சியை வந்து தனிப்பட்ட முறையில் அவருக்கு எனக்கு சொத்து பஞ்சாயத்து எதுவுமே கிடையாது. நான் வந்து ஏன் திருமாறஞ்சியை வந்து கேள்வி கேட்டேன்னா, திருமாறன்ஜி வந்து கரிகாலவனுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்ததுக்கு தான் நான் கேள்வி கேட்டேன். என்ன அடைக்கலம்னா, கரிகாலன் தேவரையாவை அவதூறாக பேசி குற்றவாளி, கொலை குற்றவாளி என்று ரொம்ப மட்டமாக பேசினேன். தேவரையா 32 கிராமத்தை எழுதி வைக்கல அப்படி இப்படின்னு. அப்படி கேட்டவனுக்கு இவர் ஆதரவு கொடுத்தாரு. ஆதரவு கொடுத்த அண்ணன் திருமாரஞ்சியை பார்த்து கற்றுக்கோங்கடா. அதுக்கு இவர் என்ன சொன்னார், நானே மேடை போட்டு தரேன், நீங்கள் பாண்டியர் வரலாறை பேசுங்க அப்படி இப்படின்ட்டு. அடைக்கலம் நீ ஏனே கொடுத்தேன்னு சொல்லி நான் கேள்வி கேட்டேன். அதில் தான் இது எனக்காக நான் போய் சண்டைலாம் போடலை, சண்டையும் போடலை, எத்தனை கேள்வி தான் கேட்டேன். அதே வந்து இந்த கேள்வி கேட்டதே முடித்து வரோம். ஆனால் மற்ற நம்ம தேவமார் சமுதாயத்தில் இருக்க யாருக்குமே ஒரு துணிச்சல் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், எத்தனையோ பேர் அமைப்புகள் தலைவர்ன்ட்டு வச்சுருக்கீங்க. ஒரு அடைக்கலம் கொடுக்குற நபருக்கு வந்து நீங்கள் கேள்வி கேட்கல, அவங்களுக்கு இல்லாத துணிச்சலை நான் போய் கேட்டேன். என்ன ஒன்று நல்லா புரியுதெல்லாம் எல்லா இளைஞர்களும் நல்லா தெரிஞ்சு வரணும். என்ன எனக்கு வந்து இந்த சமுதாயம் வந்து கோடி கோடி ரூபா பணம் எல்லாம் எனக்கு தர போகிறதில்ல. நான் என்னதே எனக்காக என்னதே பேசினாலும் எனக்கு லட்சக்கணக்காக பணம்லாம் கொட்டி தர போகிறதில்ல. எனக்கு ஒரு இனம் தேவரையா ரொம்ப பிடிக்கும். நான் எங்கேயுமே இந்த வயசு சின்ன வயசுலேருந்து விட்டு கொடுத்தது கிடையாது. என்ன அந்த பற்றோட தான் நான் பேசினேன், சரியா? ஆனால் சில இளைஞரும் சரி, நீங்கள் நல்லா சொல்லிட்டேன். நான் மட்டும்தான் கடைசி வரை கத்திட்டு இருக்கேன், யாருமே குரல் கொடுக்கல. ஏன்னா நீங்கள் வந்து தேவரையா வச்சு பிழப்பு நடத்துகிறவங்க தான் முழுக்க முழுக்க எல்லா பேரும் நடத்தி சம்பாதிக்கன்னு தான் நினைக்கிறாங்க முழுக்க முழுக்க. என்னை வந்து கேவலமாக இந்த தென்னிந்தியா பார்வை பிள்ளாக்கு பச்சை பிள்ளை கணக்கு என்னை போட்டு எடிட் பண்ணி யார் மாற்று சமுதாயம், அந்த தேவேந்திர குல பட்டியலின சமுதாயம் இத்தனைக்கும் ஒரு இது என்ன அவன் ஒரு எச்சத்தனமாக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் எடிட் பண்ணி ஒரு இன துரோகி மாதிரி நடந்துக்கிறாரு அன்னை திருமாரஞ்சியில் இருக்கிற கட்சியில் ஒரு குறிப்பிட்ட இது இளைஞர்கள் மட்டும். என்ன நான் சொல்கிறதுன்னே தெரியல. இதே இது தேனி மாவட்டத்துக்குள்ள நான் என்ன சொல்கிறேன், தேனி மாவட்டத்துக்குள்ளே நான் 4 இது திருமாரஞ்சி அண்ணிட்டே நான் கேள்வி கேட்கிறேன். 4 பிரம்மலை கல்லர் இளைஞர்கள் படுகொலை செஞ்சார். இதுக்கு இவர் என்ன பண்ணார்? ஒற்றுமையாக சொன்னார். அதே ஒற்றுமை சமுதாயம் தானே, மாற்று சமுதாயம் தேவேந்திர குல பட்டியலின சமுதாயம் தானே 4 கொலைகள் பண்ணியிருக்கு தேனியில். இதே கள்ளர் சமுதாயத்தை இதுக்கு இவர் என்ன கேட்டார்? ஒற்றுமை ஒற்றுமைன்னு போனார். இந்த 2 வருஷத்தில் நடந்திருக்கு. இவர் என்னத்தை நான் சொல்கிறேனே தெரியல. எனக்கு துடிக்குது, அவருக்கு துடிக்குதா இல்லையா? ஒட்டுமொத்த குரலாத்தே நான் வந்து எழுப்புறேன், சரிங்களா? அப்படி இல்லை நான் விடுங்க, நான் யூடியூப்பை விட்டு கூட போய்க்கிறேன். எனக்கு என்ன சொல்கிறேனே தெரியல. நிறையா பேர் போனை போட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு எனக்கு கருத்தாக பேசிகிட்டு இருக்கீங்க. கருத்து பேசுகிற நிப்பாட்டுங்க, சரிங்களா? உனக்கு திராணி நெஞ்சழுத்தம் இல்லைன்னா, உனக்கு கேட்க துப்பு இல்லைன்னா கேட்குறவனே விடுங்கடா சாமிகளா. என்னத்தை நான் சொல்கிறேனே தெரிலடா அவனே. ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க இன்னும் நான் என் வளர்ச்சிக்கு நான் கத்தலை. நான் மற்ற மாதிரி வளர்ச்சி கத்திட்டு அங்கங்கே போய் பணம் வாங்கிட்டு அப்படிலாம் நான் தெரியலை, சரியா? நான் ஒரு இனத்துக்காக தான் கத்துறேன். என்னத்தை கேவலமாக எடிட் பண்ணுறாங்க, கேவலமாக எடிட் பண்ணுறேன், பண்ணிகிட்டே இருக்கட்டும் கடைசி வர. நான் அதை பட்டு அச்சப்பட போவதில்லை, சரியா?
கொஞ்சமாச்சும் ஒரு மைண்டாக கொஞ்சம் வீரமாக ஒரு ஆம்பளை மாதிரி ஒரு இதை கேளுங்கடா. இந்தா இப்போ நம்ம விட்டா போய் நம்ம இப்போ ஒரு கேள்வியை கேட்க விடாமல் போய்த்தேன். செந்தில் என்ற நபர் வந்து அவன் பேசிட்டியான். நம்ம இப்படி கேட்காம கேட்காம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்ச நாளில் இனத்தவே குத்தகைக்கு வச்சு விட்ருவாங்க, அடகு வச்சு இனத்தவே விற்று போடுவாங்க பூரா பேரும். நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. எதுனாலும் ஒரு தகவல்னாலும் ஏன் அண்ணன் இப்போ நம்மளை அவரை பேசுகிறாரு, ஏன் விமர்சிக்கிறாரு, எல்லாம் நீங்கள் முழுசாக கேட்டு வரணும். அரைங்குறையமாக கேட்டு நீங்கள் எதுவுமே வராதிங்க ஃபஸ்ட்டு. இன்னும் சில இளைஞர்களுக்கு நான் புரிதலாக சொல்கிறேன். எனக்கு இன்னமும் சரி, பட்டியல் இனத்தை தேவேந்திர குல மக்கள்லேருந்து எனக்கு எந்த மக்கள் இன்ன வரை எனக்கு எதிரியே கிடையாது. எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் என் ஊரில் அடக்கு முறையிலேருந்து எதுவுமே கிடையாது நம்மளை அடக்கி ஆள்ற மாதிரி. என்ன ஏன் வந்து என் தனிப்பட்ட முறைக்கில் வந்து நான் எனக்காக பேசலை, எனக்கெல்லாம் எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. நான் நல்லா ராஜா மாதிரி வாழ்வேன், எங்கேனாலும் போய், சரியா தாட்டியமாக போவேன். எதிரின்றதெல்லாம் நம்ம தேனி மாவட்டத்துக்குள்ளே எனக்கு கிடையாது. எனக்கு பழக்க வழக்கம் அந்த அம்முடு தூரம் இருக்குது. நான் இனத்துக்காக அம்முடு தூரம் போராடி இருக்கேன். ஆனால் அதுவும் தெரிய மாட்டேங்குது சில இளைஞர்களுக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, நான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க இருக்க நம்ம தேவரணத்துக்காக தான் பூரா குரல் கொடுத்துட்டு இருக்கதை மனசில் கொஞ்சமாச்சும் நினைக்கணும். என்ன எங்கள் ஊர் சைடெலாம் எடுத்துக்கிட்டால் டோட்டல் சுற்றி ஃபுல்லாமே மறவர் ஏரியா மட்டும்தான். அப்படிலாம்.